India Australia ஆட போகிற பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்க போகுது. india வந்து இந்த ரெண்டு மேட்சுமே ஜெயிச்சா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போகலாம். ஆனால் india ஜெயிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம், அது அப்புறமா பார்த்துக்கலாம். இந்தியாவுக்கு இந்த மேட்ச்ல அவங்களோட அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்கிற பேட்ஸ்மேன் எல்லாருமே ரன் அடிச்சே ஆகணும் அப்படிங்கிற இக்கட்டான நிலைமையில இருக்காங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவோட பேட்டிங்குமே சுமாராக தான் இருக்கு. ஸோ india ஒரு இன்னிங்ஸ்ல அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு நானூறு ரன் அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஆனால் india வந்து அந்த பேட்டிங் அப்ளிகேஷன் தான் india கிட்ட இல்லை. கேஎல் ராகுல் நல்லா ஆடுறாரு, ஆனால் ரோஹித் சர்மா ஃபார்ம்லேயே இல்லை. ஜெய்ஸ்வால் வந்து ஒரு செஞ்சுரி அடிச்சு ஸ்டார்க்கை வம்பு கிழுத்ததுக்கு அப்புறம் சுத்தமாக ஸ்டார்க் கிட்டே அவுட் ஆயிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து கில், விராட் கோலி அப்படின்னு யாருமே கொஞ்சம் கூட ஃபார்ம்ல இல்லை. போன டைம் ரவீந்திர ஜடேஜா வந்து ரன் அடிச்சதுனால இந்தியாவுக்கு கொஞ்சம் ரன் வந்துச்சு. இல்லைன்னா india வந்து பேட்டிங்ல ரொம்ப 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 சுமாரா பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஹேசல்வுட்டுக்கு இந்த மேட்ச்ல இன்ஜுரி, அதனால அவருக்கு பதில் போலாண்ட் விளையாடுவாரு. டிராவிஸ் ஹெட்டுக்கு போன மேட்ச்ல இன்ஜுரியான நிலையில இந்த மேட்ச்ல அவர் ஃபிட்டா இருக்காரு, விளையாடுவாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா ஆஸ்திரேலியாவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நேத்தன் மெக்ஸ்வீனியை டிராப் பண்ணிட்டு பத்தொன்பது வயசு பிளேயரான சாம் கான்ஸ்டாஸை அவங்க விளையாட போறாங்க. சாம் கான்ஸ்டாஸ் இந்த வருஷம் தான் ஆஸ்திரேலியாவுக்கு அண்டர் நைன்டீன் விளையாடினாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாம india கூட நடந்த பிராக்டிஸ் மேட்ச்ல india கூட செஞ்சுரியும் போட்டிருந்தாரு. ரொம்ப நல்லா அதிரடியா ஆடக்கூடிய ஒரு பிளேயர். ஆஸ்திரேலியா வந்து ஓப்பனிங்ல ரொம்ப தடுமாறுறதுனால இந்த சேஞ்ச் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் india இந்த மேட்ச்ல அடிஷ்னல் ஸ்பின்னரோட போக போறாங்க அப்படின்னு நியூஸ் வருது. வாஷிங்டன் சுந்தர் வந்து இந்த மேட்ச்ல ஆட போறாரு நிதிஷ் ரெட்டிக்கு பதில். நிதிஷ் ரெட்டி வந்து இந்தியாவோட ஒரு பெஸ்ட் பாட்டம் ஆர்டர் பேட்ஸ்மேனா இந்த சீரீஸ்ல இருந்திருக்காரு. அவரை டிராப் பண்ணிட்டு india வாஷிங்டன் சுந்தரா ஆடுறாங்க. ஆல்ரெடி india பேட்டிங் வீக்கா இருக்கு. ஸோ இப்போ இந்த சேஞ்ச் வந்து என்ன ஆகும்னு தெரியல. மற்றபடி india இந்த மேட்ச்லயும் டிராவிஸ் ஹெட்டை சமாளிப்பது எப்படி அப்படின்னு தடுமாற போறாங்களா, இல்லை டிராவிஸ் ஹெட்டை சீக்கிரம் அவுட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா டிராவிஸ் ஹெட்டை தவிர ஆஸ்திரேலியா டீம்ல யாருமே பெருசா ரன் அடிக்கவே இல்லை. டிராவிஸ் ஹெட்டை மட்டும் நம்ம அவுட் பண்ணோம் அப்படின்னா india வந்து ஈஸியா மேட்சை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, ஆஸ்திரேலியாவை சுருட்ட வாய்ப்பு இருக்கு. டிராவிஸ் ஹெட் தான் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடுவில் இருக்கிற அந்த விக்டரி கேப்பை குறைச்சிட்டு இருக்காரு. மொத்தத்துல india வந்து பும்ராக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா பவுலிங்ல? இந்தியன் பேட்ஸ்மேன் வந்து கொஞ்சமாவது நின்று நிதானமா ஆடுவாங்களா? ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வருவாரா? விராட் கோலி ஃபார்முக்கு வருவாரா? கில்லு கொஞ்சமாவது ஆடுவாரா? கேஎல் ராகுல் கன்சிஸ்டண்டா இந்த மேட்ச்லயும் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரா அப்படின்னு india நிறையா கேள்விகளோட இந்த நாலாவது டெஸ்ட் மேட்சையும் ஆட போறாங்க. இந்த மேட்ச்ல india எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்ப்போம். Thank you.